கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் இந்த உலக மனுஷங்களுக்காக அநேக நன்மைகளும் அநேக உதவிகள் செஞ்சிருக்கிறோம். ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் என்னதான் அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தின் போது ஒரு உதவி ஒரு நன்மை செஞ்சிருந்தாலும் அதுக்கு மாறாக அவங்க வந்து எங்களுக்கு ஒரு நன்றி செய்கிறதில்ல. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் அவங்களோட கஷ்டத்தின் போது ஒரு உதவி செய்கிறோம், ஒரு நன்மை செய்கிறோம்னு சொல்லி அவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னால், அவங்களோட தேவைகள் எல்லாமே முடிஞ்ச பிறகு எங்களை வார்த்தையினாலையும் செயலினாலையும் எங்களை காயப்படுத்துறது, எங்களை துன்பப்படுத்துறது. அதே போல் ஒரு எதிரியாகவும் ஒரு விரோதியாகவும் தான் எங்களை பிறகு பார்க்குறது. அதுதான் இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறாரு. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44வது வசனத்தில், நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஆமேன். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நல்லதை போதிச்சாரு, நம்மளை நல்ல வழியில நடப்பித்தாரு. அப்போ அதனால தான் இன்னைக்கு சொல்றாரு, சத்துருக்களை சிநேகிக்க சொல்றாரு. அப்போ நம்மட எதிரிகளையும் நம்மளை சிநேகிங்கன்னு சொல்றாரு, அவங்கள நேசிக்க சொல்றாரு, நம்மளோட எதிரிகளை நேசிக்க சொல்றாரு. அப்போ பாருங்க, நம்மளை சபிக்கிறவங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்றாரு. அப்போ நம்ம சபிக்கிறவங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது? அவங்களுக்கு திட்டக்கூடாது, அவங்க மேலே எரிஞ்சு விழக்கூடாது, அவங்க மேலே கோவப்படக்கூடாது, அவங்கள ஆசீர்வதிக்க சொல்றாரு. அப்போ நம்மளை பகைக்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்க, நம்மளை பகைக்கிறவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு நாம் என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். அப்போ நம்மளை துன்பப்படுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்ண சொல்றாரு. அப்போ நம்ம ஜெபம் பண்ணுகிற பொழுது அவங்கள ஆண்டவர் வந்து மாற்றுவார். ஆமென். ஆண்டவர் வந்து அவங்கள மாற்றுவார். அப்போ ஏன் இதெல்லாம் இப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னா, நீங்க பாருங்க, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் அடிக்கப்படுற நேரத்திலையும் அவரை துன்பப்படுத்தினாங்களே, எவ்வளவு காயப்படுத்தினாங்க, எவ்வளவு வேதனைப்படுத்தினாங்க, எவ்வளவு வார்த்தையெல்லாம் பேசினாங்க. கோவப்பட்டாரா? இல்லை. அவங்கள சபிச்சாரா? இல்லை. நன்மை தான் செஞ்சார். இன்றைக்கு அவங்களுக்கு எப்படி செஞ்சாரு? அவங்க அவரை துன்பப்படுத்துகிற பொழுதும் அவர் என்ன செஞ்சாரு? பிதா கிட்ட சொன்னாரு, இவங்களை மன்னிங்கன்னு சொல்லி சொன்னாரு. அப்ப அது ஒரு நன்மை அது. அப்ப அவர் கோவப்பட்டிருந்தா அவர் செபிச்சிருப்பார் அவங்கள. ஆனா அவர் அப்படி செய்யலை. அப்ப அதைத்தான் இன்னைக்கு அவர் சொல்றார் நம்மகிட்ட, நீங்களும் அப்படி செய்யுங்க, நீங்க உங்களை சபிக்கிறவங்களுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி. அப்ப ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க லூக்காவில் பார்க்குற பொழுது, லூக்கா 6ஆம் அதிகாரம் 35வது வசனத்துல பார்க்குற பொழுது, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும், உன்னதமானவர் பிள்ளைகளாய் இருப்பீர்கள், அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. அப்ப ஆண்டவருடைய பார்த்தீங்கன்னு சொன்னா நன்றி இல்லாதவங்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறார். அப்ப பாருங்க, இன்னைக்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்ப ஏன் சிலுவையில் அடிக்கப்பட்டார்? யாரால் அடிக்கப்பட்டார்? அப்ப பாருங்க, அவரோட கூட இருந்த ஒரு துரோகி ஜூதாஸ், அப்ப அவன் காட்டி கொடுத்ததுனால அவர் அன்றைக்கு சிலுவையில் அடிச்சாங்க இல்லையா? அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறாரு. அப்ப அந்த நன்மை செஞ்ச அந்த உன்னதமானவரை காட்டி கொடுத்தான் ஜூதாஸ் துரோகி. பாருங்க. அப்ப அந்த துரோகிய கூட அவர் மன்னிச்சாரே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மன்னிச்சாரே. அப்ப அந்த நன்மை செஞ்ச அந்த ஜனங்கள், நன்றி கெட்ட ஜனங்கள் அது பாத்தீங்களா? அந்த நன்றி கெட்ட ஜனங்களை கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மன்னிச்சாரே. அவர் கோவப்படலையே. அப்ப அதைத்தான் ஆண்டவர் சொல்றாங்க இன்னைக்கு. அப்ப நீங்க என்ன போல இருங்க, நீங்க இன்னைக்கு உன்னதமானவருடைய பிள்ளைகள். அப்ப உன்னதமானவருடைய பிள்ளைகள் நீங்க எப்படி இருக்கணும்? நல்லவர்களா இருக்கணும். கெட்டது செய்யக்கூடாது, நல்லது, அன்பு, அன்பா இருங்க, எல்லாருக்கும் உதவி செய்யுங்க, நன்மை செய்யுங்க, எல்லாரையும் நேசிங்க, கடன் கொடுங்க, இல்லாதவங்களுக்கு கடன் கொடுங்க, அது உங்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும். உங்கள்ட்ட இந்த எடுக்கப்படுறது 2 மடங்கா உங்களுக்கு அது திரும்ப கொடுக்கப்படும். நீங்க உன்னதமானவருடைய பிள்ளைகள். அப்ப அவரை போலதான் நீங்க இருக்கணும், உண்மையும் உத்தமமா இருக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு உண்மையும் உத்தமமா இருந்தாரோ, அப்ப அவருடைய பிள்ளைகள் நாங்க இன்றைக்கு எப்படி இருக்கணும்? அவரை போலதான் இருக்கணும், உண்மையும் உத்தமமா இருக்கணும். இந்த சொல்லுவாங்க பாருங்க, தாயை போல புள்ள, நூலை போல சேலைன்னு சொல்லி. அப்ப அதை போல இன்னைக்கு நம்மளோட தகப்பன் நம்ம ஏசப்பா அவர் எவ்வளவு உன்னதமானவர். அப்ப அவர் எவ்வளவு அன்பானவர், இரக்கமானவர். அப்ப அவர பிள்ளைங்க நாம் இன்னைக்கு அவரை போலதான் இருக்கணும். ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.